அண்ணா, என் அண்ணனுக்கு கொஞ்சம் முடி வெட்டணும்ண்ணா, கொஞ்சம் டீசெண்டாக.
டீசெண்டாவா? உட்கார் உட்கார். டீசெண்டானா எப்படி பேக்கில் பங்க்லாம் எடுத்துடலாமா?
இல்லைண்ணா, இருக்கட்டும்ண்ணா.
இருக்கட்டுமா?
லைட்டாக மேலே மட்டும் குறைச்சிருங்க லைட்டாக.
எவ்வளோ நாள் முடிப்பா இது?
இதுவாண்ணா 3 மாதம்.
3 மாதம். செம ஸ்ட்ராங்காக இருக்கு முடிய. உனக்கு முடி கொட்டுதா?
கொட்டாதுண்ணா.
அதான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் எப்படி கொட்டும்?
ஆமாம்
கம்பி மாரி இருக்கே.
ஆமாம்.
வீடு கட்டும் போது கட்டு கம்பியாக நீ வாங்கலாம். இந்த முடியை பிச்சு திரும்ப அப்படியே கட்டி வச்சிடலாம் உங்களுக்கு. அந்த அளவு செம ஸ்ட்ராங்காக இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
அதான் ஷாம்பு யூஸ் பண்ணுறேன் தலைக்கு.
வேணாண்ணா, ஆல் கிளியர் தான்.
ஆல் கிளியராக இவ்வளோ ஸ்ட்ராங் கொடுக்குது. இவ்வளோ எனக்கு இயல்பாகவே உனக்கு அப்படி இருக்கு.
இயல்பாகவே எனக்கு முடியும் போகிற முடியும்.
இயல்பாகவே அப்படி இருக்குது. ரொம்ப சப்பையாக ஒல்லியாக இருக்கு. லைட்டாக பங்கு வச்சு முடி கொஞ்சம் குறைச்சி அப்படி டீசெண்டாக தனுஷ் ஸ்டைல் வெட்டிடலாமா லைட்டாக?
ஆ ஆ ஓகேண்ணா.
ஆனால் கொஞ்சம் சைடில் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, ஒன் சைடு மாடல் இருக்குது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மேட்ச் பண்ணி வெட்டிக்கலாம்.
ஆ ஆமாம்.
தனுஷ் கொஞ்சம் இங்கே முடி வரும், உனக்கு வரல, அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக மேட்ச் பண்ணி வெட்டிக்கலாம். ஸோ ஒரு hairstyl லுக் எப்படின்னு பாருங்கள்.
ம் சரி.
இவருக்கு ஓரளவு செட் ஆகிற மாதிரி haircut பண்ண போகிறோம். ஃபைனல் டிச்சில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ ஆப்ஷன் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்க. சைடில் வந்து 2 பாயிண்ட் போடுறான். ஆல்ரெடி உனக்கு முடி ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது சைட்லேயே. இதை பாரு, இந்த ஷார்ட் போதுமா ஒன்றும் பண்ணலாமான்னு பாரு.
உனக்கு தானே தெரியும்.
இதே அவ்வளோ இடத்த மாதிரி தெரியல தானே?
எடுத்த மாதிரி தான் தெரியல. உன்னோட இஷ்டம், நான் கரெக்டாக நீ லெவலப் பண்ணிக்கணும்.
சரி ஓகே, என் இஷ்டத்துக்கே விட்டாரு.
ம்.
இந்த முடியை நம்ம லைட்டாக வெட்டிக்கலாம். கம்பி கம்பியாக நிற்குது எல்லாம் முடியும். உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், அப்படியே கம்பி மாரி நிற்குது பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குன்னு. கீழே அதிகம் இல்லைனாலும் மேலே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கம்பி மாரி அப்படியே புசு புசுன்னு இருக்க முடியும். இது நம்ம வெட்டும் போது சிசரே கஷ்டப்பட போகுது, பார்க்கலாம்.
நான் கத்திரிக்காய்லாம் எதனா ஆச்சுன்னா என்ன காசு கேட்கக்கூடாது.
அதெல்லாம் கேட்க மாட்டேன், பயப்படாத உட்காரு.
ஆ
ஆனால் முடி அப்படி தான் இருக்குது நீ சொல்கிற மாதிரி.
நான்லாம் தரமாட்டேன்.
பாருங்க, ஒரு வெட்டெல்லாம் வெட்ட முடியாது போல. கருக்கு கருக்குன்னு கொஞ்சமாக வெட்டதான் இருக்குது. செம ஸ்ட்ராங் ஹேரு. இது எப்படியாவது அழகாக ஒரு ஷேப் எடுத்தால் தான் செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. கச்சா முச்சாங்க கிடக்குது. நம்ம ஒரு ஃபினிஷிங்கில் எடுத்துன்னு வந்துடுறோம் இந்த முடியை. முடி பாதி வெட்டிடுறேன்னா காதே மறைக்குது.
ம். ஆமாம்.
முடி இப்படியே பார்த்தா எப்படி தெரியுமா தெரியுது? இந்த விக்கெல்லாம் வைப்பாங்களா அதே மாதிரி தான் இருக்குது.
ஆ
நேச்சுரல் முடி மாதிரி தெரியல. அப்படியே இங்கே ஒரு மாதிரி குடோன் மாதிரி தூக்கின்னு இப்படி அவங்க அப்படியே இருக்கு.
ஏது நோ முடிக்கலாம்
சத்தியமா இவ்வளோ முடி வச்சுட்டு அப்படியே அடக்கி வச்சுட்டு பாருங்க, நீங்களே பாருங்க.
காமெடி.
இவ்வளோ முடி அடக்கி வச்சுட்டு எப்படி வராருன்னு பாருங்க. அப்படி கிடக்குது முடி. இதெல்லாம் வெட்டி இப்போ ஒன்றும் லைட்டாக தான் வெட்ட போகிறோம், ரொம்ப ஒன்றும் வெட்ட போகிறதுல. பாருங்க வெட்டின பிறகு எப்படின்னு பாருங்க. ஓ, இங்கேருந்து 2-5 மீட்டர் மேலே போகும்பொழுது
கத்திரிக்கோளோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா? இப்ப என்னை விட்டுறா, நான் ஓடிடுறேன்.
உண்மையாக அப்படிதான் இருக்குது. வெட்டும் போது என் மனசு என்னடா அது கம்பி பிடிச்சி வெட்டுற மாதிரியே இருக்கே அப்படிதான் தோணுது எனக்கும்.
உனக்கு இருக்கு முடி வளர்த்து எனக்கு எப்படி இருக்கும்? அப்ப கஷ்டப்பட்டு வளர்த்த 3 மாசம்.
3 மாசத்துல உனக்கு முடி வளர்ந்துச்சுடா.
இல்லை, 3 மாதத்தில் வரும் தான் இவ்வளோ ஹேர் வரும்.
முடி நிறைய வளரும்.
ஸோ பல்சஸர் போட போகிறோம். அப்போ தான் முடி கொஞ்சம் அழகாக உட்காரும். ஃப்ரண்ட்டு மட்டும் லைட், பேக்லேயும் அதுமாதிரி லைட்டாக. பல்சஸர் ரொம்ப கஷ்டப்படுது.
கொடு கொடு தெரியுதா? நான் முடி பார்த்தியா ஸ்ட்ரைட்டிங் பண்ண மாதிரியே இருக்கு, தெரியுதா? உத்து பாரு.
ஆமாம் ஆமாம், முடி அப்படி தான் இருக்குது.
ஆமா ஆமா,
ஸ்ட்ரைட்டிங் பண்ண மாதிரி. கட்டிங் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கண்ணா.
ஸோ என்னால் முடிஞ்ச அளவு ஒரு ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேர் பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேர் பிடிக்கல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.